ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து 20/12/2023 மார்கழி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை அன்று நிகழவுள்ளதான் சனி பெயர்ச்சி. நான் சொல்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வான சனி பெயர்ச்சியுடைய தேதி தான் 20/12/23. அதாவது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மாலை சுமார் 5:20 சனி பகவான் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து பொதுவான பலன்களே. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களோட நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா அமைப்புகளை பொறுத்தும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா பலன்களுமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கட்டங்களில் உள்ள நிலைப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வரைக்கும் சனி பகவான் 9ஆம் வீடான மகரத்தில் அமர்ந்திருந்து அதிலிருந்து 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கு வருகிறார். அதாவது ஜீவன சனியாக வருகிறார். இதை கூர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து தொழில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 10ஆம் இடத்தில் ஒரு பாவி அமர்ந்தால் பதவி உண்டுன்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். 10இல் ஒரு பாவி இருக்க பதவி உண்டு, 10இல் ஒரு பாவி அமர பதவி உண்டு அப்படிம்பாங்க. இந்த ரிஷப ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனத்தில் சனி பகவான் வந்து அமர்கிறார். அதனால் ரிஷபத்துக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகளை சனி பகவான் கொடுப்பார்.
குறிப்பாக தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை, தொழிலில் இருந்து வந்த தடைகள், குழப்பங்கள் நீங்கும். ஏதாவது ஒரு முயற்சிகள் ஆரம்பித்து அந்த முயற்சிகள் தடையாகிட்டே இருந்தால் அந்த தடையில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களுக்கு சனி பகவானே காரணமாக இருப்பார். இப்போ அந்த தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க ரிஷபராசிக்காரங்க. குறிப்பாக ரிஷபராசியை சேர்ந்தவங்க அரசாங்க வேலைக்கோ அல்லது அந்நிய நாட்டு நிறுவனங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தால் மிகவும் அனுகூலமான நற்பலன்களை சனி பகவான் தருவார். அதனால் ரிஷபராசியை பொறுத்த மட்டும் இந்த சனி பெயர்ச்சியினால் நன்மைகளே ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொழில் ஸ்தானத்தில் சனி வரும்போது செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, பார்ட்னராக சேர்ந்து தொழில் செய்யக்கூடாது. ஒருத்தரோட நம்ம இணைந்து அப்படி செய்யாமல் நாமே தனியாக செய்யணும். அப்படி ஒருவேளை நம்ம ஒருத்தர் பார்ட்னராக சேர்த்தா கூட அவரை ஒரு 50% தான் சேர்த்துக்கணும். ஈக்குவல் பார்ட்னராக இருக்கக்கூடாது. அதாவது நம்ம 1 லட்சம் போடுறோம்னா அவர் 50,000 தான் போடணும். அவரும் நம்ம 1 லட்சம் போட்ட மாதிரி ஈக்குவலாக பார்ட்னராக இருக்கக்கூடாது. அந்த வகையில் ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இந்த சனி பெயர்ச்சியினால் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம், யாரோட நம்ம சேருவது, பார்ட்னர் ஆகுவது. மற்றொன்று, யாருக்கும் பணம் பரிவர்த்தனைகள் செய்வது, பணம் கொடுக்கல் வாங்கல், உதவிகள், நல்லது பண்ணுறேங்கிற பேரில் ஏதாவது கடனாக கொடுக்கறது, உதவி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணால் அவங்களுடைய அந்த கர்மாக்கள், அவங்களுடைய பாவங்கள் நமக்கு வரும். சனி பகவானுக்கு கர்மகாரகன், ஆயுள் காரகன், மந்தக்காரகன் என்று பெயர் உண்டு. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் சரிதானா, இது கரெக்டாக அப்படின்னு நல்லா பார்த்து அதுக்கான எல்லா விதமான விஷயங்களையும் ஆழமாக யோசித்து முடிவெடுத்து செய்யணும். அவசரப்பட்டு சில விஷயங்கள் செய்யும்போது இந்த தொழில் சனினால் சில சில அலைச்சல்கள், நமக்கு வீணான அலைச்சல்கள் ஏற்படும். இப்போ ஒருத்தர் வந்து பணம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சு அவர்கிட்ட பணம் கொடுக்கறது, பொருள் கொடுக்கறது, அப்படி பண்ணும்போது நமக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அதனால் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசித்து பொறுமையாக நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். அப்படி முடிவெடுத்தால் ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பான காலம் இந்த சனி பெயர்ச்சியில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள், தீர்த்தங்களில் போய் அந்த தீர்த்தம் ஆடுவது ரொம்ப விசேஷமானது ரிஷபராசிக்கு. பக்கத்தில் அரச மரத்து பிள்ளையார் இருந்தால் அந்த அரச மரத்து பிள்ளையாரை சுற்றி வந்தால் தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க. இந்த சனி பெயர்ச்சியினால் பெரிய பாதிப்புகளோ கெடுதலோ இல்லை. இருந்தாலும் முடிவுகள் எடுக்கும்போது, ஒரு செயல்கள் செய்யும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கவனமாக செய்வது நன்மையை தரும்.